Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நமக்கு இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு அரியலூர் மாவட்டத்தில் ஹாலிடே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. அதாவது இன்று ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுரைப்படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி பள்ளிகளுக்கும் உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க அரியலூர் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம். ஸோ இதில் நமக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வர ஆலயம் உலக பிரதான பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் ராஜராஜ சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை, அதாவது திருவாதிரை விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் வகையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா விடப்படுது. அதாவது உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே அறிவிச்சிருவாங்க. அந்த நாள் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ இப்போ இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று புதன்கிழமை என்று அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் உள்ளூர் விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அரியலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அரியலூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை ஊடகத்தலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இருபத்தி ஏ இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பள்ளி கல்லூரிகள் முழு வேலையாக செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதே மாதிரி மற்ற மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை ரிலேட்டடாக அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கல் ரிலேட்டடாக நமக்கு அப்டேட் வரும். ஸோ அந்த அப்டேட் ஒவ்வொன்றா வரும்போது நான் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணுவேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.